வணக்கம். SATHYA MITHRAN ஆன்மீக செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. காஞ்சிபுரம் ஏனாத்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி விஸ்வ மகா வித்யாலயா நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் ஆதிசங்கரர் முக்தி அடைந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் நிறைவடைவதை ஒட்டி ஆதிசங்கர பகவத்பாதர் அருளி செய்த கிரந்தங்கள் தொடர்பான கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கை இந்த பல்கலைக்கழகத்தின் சமஸ்கிருத மற்றும் இந்திய கலாச்சாரத்துறை நடத்தியது. ஸ்ரீ சங்கர மடத்தின் படாதிபதி ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் முன்னிலை வகித்த இந்த நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தலைமை தாங்கி பேசினார். அப்போது ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியார் வலிமையான மற்றும் ஒன்றுபட்ட பாரதத்தை உருவாக்கி நாடு முழுவதும் பிரம்மாண்ட தலங்களை நிறுவினார். அவை சனாதன தர்மத்தின் ஊற்று கிணறுகளாக இருந்தன. ஆதிசங்கராச்சாரியாரின் இரண்டாயிரத்தி ஐநூறாவது சித்தி ஆண்டு விழா நமது கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக பாரம்பரியத்தில் பெருமையுடன் கூடிய வளமான மற்றும் இணக்கமான பாரதத்தை உருவாக்க உறுதியுடன் நம்மை அர்ப்பணிப்பதற்கான ஒரு முக்கிய சந்தர்ப்பமாகும். இதுவே இந்த பாரத தாயின் இப்படிப்பட்ட தெய்வீக மகானுக்கு நாம் செய்யும் உண்மையான அஞ்சலியாக இருக்கும். இந்தியாவில் பல்முனை தாக்குதல் இருந்த போதும் அதையெல்லாம் தாண்டி சனாதன தர்மம் நிலைத்து நிற்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தொடர்ந்து பேசுகையில், ஆதிசங்கரர் காட்டிய வழி இந்திய கலாச்சாரத்தை பாதுகாக்க மிகவும் முக்கியமானதாக உள்ளது. சனாதன தர்மம் என்பது நமது பாரதத்தின் ஒழுக்க நெறி கொண்ட வாழ்வியல் முறையை குறிப்பது. சனாதன தர்மத்தின் மீது ஆங்கிலேயர் காலம் முதல் கொண்டு பலமுனை தாக்குதல்கள் நடத்தப்பட்டாலும் அதையெல்லாம் தாண்டி நிற்கிறது. நமது பாரதம் தற்போது வளர்ச்சி பெற்ற பாரதமாக மாறி வருகிறது. ஆதிசங்கரர் போன்றோர் காட்டிய வழியில் நாமும் முன்னேறுவோம் என்று கூறியுள்ளார். நமது பாரதம் மிகப்பெரிய தேசம். இங்கு பல ரிஷிகளும் மகான்களும் வாழ்ந்து பல நல்ல அறிவுரைகளையும் ஒழுக்க நெறிமுறைகளையும் வழங்கியுள்ளனர். இதனால்தான் நம் தேசம் இன்னும் தெய்வீக தன்மையுடன் மிளிர்கிறது. இன்றைய சூழலில் உலகின் தலைமை பொறுப்பை நமது பாரதம் ஏற்கும் அளவுக்கு நமது தேசத்தை உயர்ந்த இடத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டியது இது போன்ற கல்வி நிறுவனங்களின் கடமையாகும் என்றும் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சங்கர மடத்தின் மடாதிபதி ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பேசுகையில், ஆதிசங்கரர் விழா இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்களில் நடைபெறுகிறது. ஏன் இந்தியாவை தாண்டி நேபாளத்தின் தலைநகர் காட்மாண்டுவில் கூட நடத்துகின்றனர். ஆதிசங்கரர் அருளிய அத்வைத கருத்துக்கள் மதங்களை கடந்து முக்கியமானது.
வேதங்களின் பொருள்தான் அத்வைதம். அமைதி, ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை வலியுறுத்துவதுதான் அத்வைதம் என்றார். விழாவின் அங்கமாக அமைக்கப்பட்டிருந்த ஆதிசங்கரர் வாழ்வில் நடந்த அற்புதங்கள் பற்றிய கண்காட்சியை ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களுக்கு காண்பித்து ஒவ்வொன்றாக விளக்கினார் சங்கர மடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். முன்னதாக பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜி ஸ்ரீனிவாசு வரவேற்புரை வாசித்தார். கௌரவ விருந்தினர்களாக சென்னை ஐஐடி தலைவர் வி காமகோடி, மத்திய கல்வி அமைச்சகத்தின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் காண்டி எஸ் மூர்த்தி, மெட்ராஸ் சமஸ்கிருத கல்லூரியின் முன்னாள் முதல்வர் பேராசிரியர் என் வீழிநாதன், பல்கலைக்கழக வேந்தர் வேம்பட்டி குடும்ப சாஸ்திரி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இவ்விழாவில் பல்கலைக்கழக பதிவாளர் முனைவர் ஸ்ரீராம் மற்றும் பிற துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வார விடுமுறை நாட்கள், பண்டிகை நாட்களில் வழக்கத்தை விட அதிக அளவு பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். தற்போது கோடை விடுமுறை என்பதால் தினமும் பக்தர்களின் வருகை அதிக அளவு உள்ளது. ஒரு சில வாரங்களில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளி, கல்லூரிகள் திறக்கப்பட உள்ளதால் பக்தர்களின் வருகை மேலும் அதிகரித்து வருகிறது. இதனால் பக்தர்கள் பல மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்யும் நிலை ஏற்படுகிறது. அதன்படி நேற்று கோவிலில் எண்பத்தி ஐயாயிரத்து எட்நூத்தி இருபத்தி ஐந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். முப்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஆறு பக்தர்கள் தலைமுடி காணிக்கை செலுத்தினர். கோவில் உண்டியலில் ரூபாய் நான்கு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி காணிக்கை செலுத்தப்பட்டது. இன்று காலை நிலவரப்படி வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸில் உள்ள அறைகள் முழுவதும் நிரம்பியுள்ளது. பக்தர்கள் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரமுள்ள ஆக்டோபஸ் கட்டிடம் வரை நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். இவர்கள் சுமார் பதினைந்து மணி நேரத்திற்கு பிறகே தரிசனம் செய்யும் நிலை உள்ளது. அதேபோல ரூபாய் முன்னூறு டிக்கெட் பெற்ற பக்தர்கள் ஏழு மணி நேரத்தில் சுவாமி தரிசனம் செய்தனர். நேர ஒதுக்கீடு டிக்கெட் பெற்ற பக்தர்கள் சுமார் ஆறு மணி நேரத்தில் தரிசனம் செய்தனர். வரிசையில் காத்திருக்கும் பக்தர்களுக்கு பால், மோர், அன்னப்பிரசாதம் போன்றவை வழங்கப்பட்டது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நான்கு மணி நேரமும் நேற்று பதினாறு மணி நேரமும் பக்தர்கள் காத்திருந்து தரிசனம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.